வாழ்க்கை வாழ்வதற்கும் சுற்றி இருக்கக்கூடிய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கும் படிப்பு முதல் கொண்டு வேலை முதல் கொண்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கும் கண் ஒளிங்கிறது நம்ம எல்லாருக்குமே முக்கியமானது. இருபது மணி நேரமாவது நம்முடைய அலைபேசியிலும் கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்கள்லையும் நேரம் செலுத்தக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கும்? திரிபலா மது சர்பிப்யாம் நிஷி நேத்திர பலாயச்ச அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்யுள். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். கண்கள் இந்த உலகத்தை நாம் காணவும் நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழவும் கண்கள் இல்லாமல் அது சாத்தியமாங்கிற ஒரு கேள்வி இல்லைன்னு தான் நம்ம எல்லாருமே பதில் சொல்வோம் இல்லைங்களா? வாழ்க்கை வாழ்வதற்கும் சுற்றி இருக்கக்கூடிய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கும் படிப்பு முதல் கொண்டு வேலை முதல் கொண்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கும் கண் ஒளிங்கிறது நம்ம எல்லாருக்குமே முக்கியமானது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு நம் அனைவருமே குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை நாம் அனைவருமே மிக அதிகமாக பாதிப்பு அடையச் செய்து கவனிக்காமல் விடக்கூடிய முக்கிய உறுப்பாக கண்கள் இருக்கிறத பார்க்குறோம் இல்லைங்களா? இன்றைக்கு கண்களை பற்றி யார் கவலைப்படுவது? கண்களில் பார்வை குறையும் போது, கண்களில் அதிகமான வறட்சி ஏற்பட்டு அரிப்புகள் ஏற்படும் போது, இந்த மாதிரி சிரமங்கள் ஏற்படும் போது தான் நம்ம கண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேலே ஒரு கவனத்தை எடுத்துக்கிறோமே தவிர, இல்லை என்றால் கண்களை பற்றி கவலைப்படுபவர் யார்? பதினான்கு மணி நேரம் அல்ல, ஒரு நாளைக்கு இருபது மணி நேரமாவது நம்முடைய அலைபேசியிலும் கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்கள்லையும் நேரம் செலுத்தக்கூடியவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கும்? இன்றைக்கு விதவிதமான வண்ண விளக்குகளை வீட்டில் போடுறோம். இன்றைக்கு ஒரு காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை பத்து மணிக்கு மேலே கிராமங்களில் பெரும்பாலும் சாலையில் இருக்கக்கூடிய விளக்குகளை தவிர மற்ற எல்லா விளக்குகளும் அணைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை இரவு பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் பார்த்தா கூட பெரும்பாலான அப்பார்ட்மெண்ட்ஸில் இன்றைக்கி விளக்கு எரிஞ்சு ராத்திரி முழுவதும் நிறைய பேர் விழித்து கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஓய்வற்ற ஒரு நிலைக்கு நம்ம மனித இனம் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதனால் ஏற்படுகின்ற முக்கியமான பாதிப்பாக பெயர் சொல்ல முடியாத, பெயர் வைக்க முடியாத விதவிதமான கண் நோய்களால் அவதிப்பட்டு கண் ஒளியை இழந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக நம்முடைய சமூகம் மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கண் பாதுகாப்பு, கண் ஆரோக்கியம், கண் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வரத்தை நாம் பத்திரமாக வைத்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? சுலபமான பத்து வழிகளை பற்றி இன்றைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதலாவது நாம் செய்ய வேண்டியது தூக்கம். இன்றைக்கு கண்ணை அமைதிப்படுத்த, கண் விழிகளில், விழித்திரையில், நரம்புகளில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்முடைய தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
குழந்தைகளானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, நம்ம எல்லாருமே குறைந்தது ஆறிலிருந்து ஏழு மணி நேரம் தூங்குவதற்கு முயற்சி செய்யணும். இந்த முயற்சி கண்களுக்கு தேவையான ஓய்வை அளித்து கண் தசைகளில் இருக்கக்கூடிய சோர்வை நீக்கி கண்ணுக்கு தேவையான ஈரத்தன்மையை உடல் கொடுக்கின்ற வகையில் கொடுத்து கண் ஒளியை நம்மிடம் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள உதவி செய்கிறத பார்க்க முடியும். அதற்கு தூக்கம் மிக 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 அவசியம். தூக்கமற்ற ஒரு சூழல் இன்றைக்கு கண் நோய்களுடைய மிகப்பெரிய ஆரம்பமாக இருக்கிறத பார்க்குறோம். இரண்டாவது, சத்தான உணவுகள். என்றைக்கு வந்து நம்ம அசைவம் சார்ந்த ஒரு சமூகமாக மாற ஆரம்பித்தோமோ அன்றைக்கே கண்களுக்கு ஒளியை வழங்கக்கூடிய கீரைகளும் பழங்களும் முக்கியமான விஷயங்களும் அற்ற ஒரு சமூகமாக மாறிவிட்டோம். இன்றைக்கு நிறைய பெண் குழந்தைகள் பன்னிரெண்டு வயது பதிமூன்று வயது கண் வறட்சி நோயோடு என்னை பார்க்க வரும்போது அவர்களுடைய உணவு பழக்கங்கள் என்ன நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட கீரை சாப்பிடுவது மாதத்திற்கு ஒரு முறை, பழங்கள் சாப்பிடுவது மாதத்திற்கு ஒரு முறை, அதுவும் ஏதேனும் ஒரு பழம்தான். மற்ற நேரங்களில் தயிர், கிழங்கு வகைகள், அசைவ உணவுகள், கடையில் அடைத்து வைக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுகளை நம்பி இருக்கிறத பார்க்கும். அப்போ அந்த உணவுகளில் சத்தற்ற ஒரு உணவாக அவை இருக்கும்போது நம்முடைய உடல் திசுக்கள் படிப்படியாக அதோடைய ஆரோக்கியத்தை இழந்து விடும் இல்லையா? அதுதான் இன்றைக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு கொடுமையாக இருக்கிறத பார்க்கும். பெற்றவர்கள் கூட இன்றைக்கு குழந்தைகளுக்கு சத்துள்ள உணவுகளை கொடுக்க முயற்சி செய்யாமல் இருப்பது குழந்தைகளுடைய கண் ஒளியை மிகப்பெரிய அளவில் பாதித்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். ஸோ சத்தான உணவுகளில் மிகப்பெரிய கவனத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, இன்றைக்கு கண்களில் நாம் கை வைக்கும்போது கண் கைகளை சுத்தமாக கழுவி விட்டு கை வைக்கணும். நம்ம வெளியில் போவோம், ரெண்டு பேருக்கு ஷேக்கன் கொடுப்போம், நம்ம வீட்டுக்கு வருவோம், இல்லை ஹோட்டல் போவோம், விதவிதமான இடங்களுக்கு நம்ம போகிறோம். போகும்போது ஒவ்வொரு இடத்துலையும் நம்முடைய கைகளையும் உடலையும் நிறைய கிருமிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறோம். வீட்டுக்கு வரோம், கண்களில் ஏதோ குத்துவது போல இருக்குது, கை கழுவாமல் கண்களில் கை வைக்கும்போது இந்த கிருமிகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொற்றாக கண்களுக்குள் செல்லும்போது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். ஸோ இந்த பாதிப்பு நமக்கு ஏற்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா கண்களை சுத்தமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். கண்களை நாம் தொட முயற்சி செய்யும் போது கைகளை முழுமையாக கழுவி விட்டு நாம் அந்த கைகளை கண்களில் வைக்கணும். நான்காவது, நிறைய பேரை இன்றைக்கு நான் பார்க்குறேன், இரவு நேரங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஒளியையும் அணைத்து விட்டு இந்த டிவி, மொபைல் பார்க்கக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்கிறத பார்க்குறோம். சமீப காலத்தில் கூட பெங்களூர்லேருந்து ஒரு தகவல் வந்ததை பார்த்தோம்.
ஒரு இளைஞர் வந்து இரவு முழுவதும் ஒரு பெட்ஷீட்குள்ளே லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டில் அம்மா அப்பா திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பெட்ஷீட்குள்ளே மொபைலை போட்டு இரவு முழுவதும் அவர் பார்த்து அடுத்த நாள் காலையில் அவருடைய கண் ஒளி முழுமையாக போய்விட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் படித்தேன். இன்றைக்கு இது மிக உண்மையான விஷயம். ஏன்னா இரவு சுற்றி நமக்கு இருட்டாக இருக்கும்போது, ஒளி மிகுந்த ஒரு பொருளை நாம் தொடர்ந்து பார்க்கும்போது நம் கண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய பலவீனம் அதிகமாகி சிரமத்தை உருவாக்குவதை நம்ம பார்க்கிறோம். அதனால் வீட்டில் நம்ம டிவி பார்க்கும்போது, மொபைல் பார்க்கும்போது இந்த நேரங்களில் சுற்றி ஒளி இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா எல்லா ஒளியும் சமமாக இருக்கும்போது அந்த அலைக்கற்றைகள் நம்முடைய கண்களை பாதிக்காது. அல்லது இருட்டில் நாம் ஒரு ஒளியை கண்களுக்கு பக்கத்தில் வைத்து பார்த்தோமேயானால் மிகப்பெரிய அளவில் நம்முடைய கண் ஒளி பாதிக்கப்படும். பொதுவாக டிவி பார்க்கணுன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி Black and white T V, colour டிவிலாம் வந்த டைமில் சொல்லுவாங்க, உங்களோட ஸ்க்ரீன் சைஸ் என்ன இருக்கோ அதோட நாலு மடங்கு தூரத்தில் நீ உட்காந்து டிவி பார்த்தா தான் உன்னோட கண்கள் பாதிக்காது அப்படிங்கிறத படிப்பினையாகவே பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சின்ன டிவியாக இருந்தது. அதுக்கே நாலு மடங்கு தூரத்தில் நீங்கள் உட்காரணுன்னா இன்றைக்கி அறுபத்தஞ்சு இன்ச்சு, நூற்றி இருபத்தொம்போது இன்ச்செல்லாம் பெரிய பெரிய டிவி வரும்போது நீங்கள் எவ்வளவு தூரத்தில் உட்காந்து நீங்கள் டிவி பார்க்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதை நம்ம செய்கிறதில்ல. ஈவன் மொபைல் ஃபோனை எடுத்துங்க, மொபைல் ஃபோன் கூட எவ்வளவு தூரமாக வச்சு நம்ம பார்க்கணும், பார்க்கறதில்ல. இப்போ விஆர் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி கூட வந்துருச்சு. கழுத்தில் கண்ணில் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி மாட்டிக்கிட்டு அதுக்குள்ளே மொபைலில் வச்சு பார்க்குற டெக்னாலஜி. இது எல்லாமே கண்களை முற்றிலுமாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஐந்தாவது, இன்றைக்கு நம்ம உடலில் ஏற்படுகின்ற நிறைய நோய்கள் கண்களை பாதிக்கக்கூடிய நோய்களாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த நோய்களால் ஒருவேளை நாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னா உடனே முறையான மருத்துவ உதவியை எடுத்து அந்த நோயை கட்டுக்குள் வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நமக்கு தெரியும், சர்க்கரை நோயுடைய மிகப்பெரிய பாதிப்பே கண் நோய்கள் தான். இந்த கண் நோய்களை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா முதல்ல சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வந்தால் கண் நோய்கள் வராமலும் தடுக்க முடியும், வந்திருந்தாலும் கட்டுக்குள் வைத்து கொள்ள முடியும். அதனால் முறையாக நாம் செய்ய வேண்டியது, இணை நோய்கள் ஏதோனும் இருக்குது அல்லது உடலில் பிரைமரி டிசார்டர்ஸ் அல்லது டிசீசஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை முதல்ல நம்ம மேற்கொள்ள வேண்டும். இணை நோய்களால் கண் பார்வை பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆறாவது, பரம்பரையாக வரக்கூடிய நிறைய கண் நோய்களை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆர்பின்னு சொல்லுவாங்க, ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். விழித்திரை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கடைசியில் கண் பார்வை முற்றிலுமாகவே நின்று போகக்கூடிய ஒரு நிலைக்கு ஆர்பின்னு சொல்லுவோம். இந்த நோய்க்கு இன்றைக்கு இயற்கை முறையில் நோயை கட்டுப்படுத்தக்கூடிய சிகிச்சைகள் இருந்தாலும் கூட படிப்படியாக பார்வை இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கண் நோய், கண் சிரமம், இது சார்ந்த புரிதலை நாம் வளர்த்து கொண்டு உடற்பயிற்சிகள் மூலம், இயற்கை உணவுகள் மூலம் இந்த ஒளியை மீட்டு கொள்வதற்கு அல்லது தக்க வைத்துக் கொள்வதற்கு தேவையான முயற்சிகளை நிச்சயமாக நம்ம மேற்கொள்ள வேண்டும்.
ஏழு, இன்றைக்கு நம்மில் குழந்தைகள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கான்டாக்ட் லென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸில் கான்டாக்ட் லென்ஸ் போட வைக்கிறோம். இந்த கான்டாக்ட் லென்ஸ் போடும்போது நான் இரவு படுக்கும்போது முகம் கழுவும் போது அதை கழட்டி வச்சுட்டு நம்ம அந்த வேலையை பார்க்கணும். ஆனால் அதை கழட்டி வைக்காமல் நம்ம அந்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தோம்னா கருவிழியில் கோடுகள் விழுந்து கருவிழிகள் பாதிக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். கான்டாக்ட் லென்ஸ் போடாமல் கண்ணாடி போட்டுக்கொள்வது தான் ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறது இன்றைக்கு உலகறிந்த உண்மை. ஆனால் அழகுக்காகவும் இளமைக்காகவும் நிறைய பெண் குழந்தைகளும் இளைஞர்களும் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா கான்டாக்ட் லென்ஸ் போடுறாங்க. ஆனால் ப்ராப்பராக அந்த கான்டாக்ட் லென்ஸை சரியாக நம்ம பயன்படுத்தவில்லை, பயன்படுத்த முடியவில்லை அப்படின்னு வரும்போது நமக்கு ஏற்படுகின்ற சிரமங்களில் முக்கியமாக கருவிழி பாதிப்பு ஏற்படுவதை பார்க்கிறோம். எட்டாவது, ஊட்டச்சத்து குறைபாடுகள். விட்டமின் ஏ சார்ந்த சத்துக்கள், விட்டமின் பி டுவெல் சார்ந்த சத்துக்கள், விட்டமின் டி த்ரீ சார்ந்த சத்துக்கள் இவை உடல்ல குறையும் போது கண்களில் நிறைய பலவீனங்கள், மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்த சத்து குறைபாடு நமக்கு இருக்கு அப்படின்னா மருத்துவ உதவியை அல்லது இயற்கை வழி மருத்துவருடைய உதவியை நாடி என்ன உணவுகளில் நான் இந்த கட்டுப்பாடுகளை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற முயற்சியை நம்ம மேற்கொண்டோமே ஆனால் மிகப்பெரிய அளவில் நம்முடைய கண்களுடைய அந்த ஒளியை நாம் மீட்டுவிட முடியும். கண்களுக்கு பாதிப்பு ஏற்படாமலும் நாம் பார்த்து கொள்ள முடியும். ஒன்பதாவது, இன்றைக்கு வந்து நம்மில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நமக்கு ஒவ்வாமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் புரிவதே கிடையாது. சிலருக்கு கோதுமை ஒவ்வாமை, சிலருக்கு பால் ஒவ்வாமை, சிலருக்கு ஏலக்காய் ஒவ்வாமை, இந்த மாதிரி நிறைய ஒவ்வாமைகள் இருக்குது. இந்த ஒவ்வாமைகள் ஏற்படும் போது முதல்ல வீங்கக்கூடிய உறுப்பு எதுனா கண்கள் தான். சில நேரங்களில் அந்த வீக்கம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதிகமாகும் போது கண், விழி, திரை அனைத்துமே பாதிக்கப்பட்டு விடுவதை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வாமை பற்றிய விழிப்புணர்வோடு நாம் இருப்பது மிக மிக அவசியம். ஏன்னா நிறைய பேர் என்னிடத்தில் கண் நோய்களாக வரும்போது அவங்களுக்கு அந்த ஒவ்வாமை காரணிகளாலே கண் பார்வை பாதிப்புங்கிறது தவிர்க்க முடியாத விஷயமாக மாறிவிட்டதுன்னு அவங்க சொல்லும்போது வருத்தமாக இருக்கிறத பார்க்குறோம். ஒவ்வாமை சார்ந்த விஷயங்களில் நம்ம சமூகமாகவே ரொம்ப புரிதலோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பத்தாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு மூளையுடைய செயல்பாடுகளுக்கும் மூளையில் ஏற்படுகின்ற தொற்றுகளுக்கும் மூளையில் ஏற்படுகின்ற கட்டிகளுக்கும் கண் பார்வைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறத பார்க்குறோம். டிபி மெனிஞ்சைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் மூளையில் இருக்கக்கூடிய பகுதிகள் அதை பாதிக்கும் போது கண் பார்வை இழப்புங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ தலைவலி சார்ந்த சிரமங்கள் ஏற்படும் போதோ, காய்ச்சல்கள் சார்ந்த சிரமங்கள் ஏற்படும் போதோ, ஒரு நாள் பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு மேலே நோயுடைய தன்மை குறையாமல் இருக்கும் போதோ உடனடியான முறையான மருத்துவ சிகிச்சையை நாம் நாடாவிட்டால் நமக்கு நேரடியாக கண் பார்வை இழந்து போகக்கூடிய சூழல் ஏற்படுவதை பார்க்கிறோம். அதனால் நமக்கு ஏற்படுகின்ற தொற்று சார்ந்த விஷயங்களில் கவனக்குறைவாக இல்லாமல் உடனடி கவனம் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்து விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்தேன். இந்த பத்து விஷயங்கள் பொதுவாக நாம் அனைவருமே பின்பற்ற வேண்டியது. இருந்தாலும் சார், கண்ணை காப்பாற்றுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு மூலிகை தேநீர் ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுங்க சார். ரொம்ப அழகான ஒரு பொருள் திரிபலா.
கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், திரிபலா மது சர்ப்பிப்யாம் நிஷி நேத்திர பலாயச்ச அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்யுள். அதாவது திரிபலா சூரணத்தை எடுத்து அது கூட ஒரு தேக்கரண்டி நெய்யும் ஒரு தேக்கரண்டி தேனும் கலந்து இரவு படுக்கும்போது சாப்பிடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பகலிலேயே நட்சத்திரங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு கண் ஒளி பெறும் அப்படிங்கிறது ஒரு அழகான குறிப்பு. திரிபலா மது தேன் சர்ப்பி நெய், திரிபலா மது சர்ப்பிப்யாம் நிஷி நேத்திரபலாயச்ச. தொடர்ந்து இதை ஒரு பழக்கமாக ஒரு சத்து பானமாக சாப்பிட்டுட்டே வாங்க. கண் நோய்கள் இருந்தாலும் அது கட்டுக்குள் வருவதை பார்க்க முடியும். கண் ஒளியும் பார்வையும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவதையும் பார்க்க முடியும். கண் நோய்கள் அப்படின்னு வரும்போது நம்மில் நிறைய பேர் அறுவை சிகிச்சை தான் தீர்வுன்னு நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. அறுவை சிகிச்சை இல்லாமல் கண்களில் ஏற்படுகின்ற நோய்களை குணப்படுத்தவும், தீர்க்க முடியாத வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய கண் நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து மகிழ்ச்சியான ஒளியோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை நாம் வாழ்வதற்கும் ஆயுர்வேத சிகிச்சைகள் நிறைய இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களை கவனமாக ஃபாலோ பண்ண முடியுமான்னு பாருங்கள். திரிபலா தெரியாத ஒரு தமிழன் இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. ஆனால் திரிபலாவும் தேனும் நெய்யும் சாப்பிடும்போது கண் ஒளி பெறுங்கிறத குழந்தை பருவம் முதல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து சாப்பிட வைங்க. அப்போ அவங்க கண்ணாடி போட வேண்டிய அவசியமும் இருக்காது. கண் ஒளியற்ற நோய் ஏற்படக்கூடிய அவசியமும் இருக்காது. கண் நோய் பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், இந்த திரிபலாவை எப்படி சாப்பிடணும், இல்லை கண் நோய் பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய கேள்விகள் எதாக இருந்தாலும் இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் என்கிட்ட கேளுங்க. எனக்கு நேரம் கிடைக்கும்போது இதே போல் அதற்கும் ஒரு வீடியோ நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு தகவல் உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.